Welcome to Vj Aksha Vlogs.
வாங்க, நாம இன்னைக்கு மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்ட சில உண்மைகளையும் சில மர்மமான இடங்களையும் பத்தி பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல சில இடங்களுக்கு நீங்க ஒரு தடவை போயிட்டா திரும்பி வரவே முடியாதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ சினிமா கதை இல்ல. நாம பார்க்க போறது எல்லாமே நிஜமான இடங்கள், இன்னும் விடை கிடைக்காத புதிர்கள் நிறைஞ்ச இடங்கள்.
வாங்க, நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு தடவை காலடி வச்சுட்டு யாருமே திரும்பி வராத 5 இடங்களை பத்தின ஒரு த்ரில்லான பயணத்துக்கு நீங்க தயாரா? சரி, நம்மளோட முதல் இடம் பெர்முடா முக்கோணம். அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த இடத்த பத்தி நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, கப்பலா இருக்கட்டும் பிளேனா இருக்கட்டும், எது போனாலும் ஒரு தடையும் இல்லாம காணாம போயிடுது. திசை காட்டி வேலை செய்யாது, சிக்னல் கட் ஆயிடும். யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு.
அப்போ அந்த முக்கோணத்துக்குள்ள உண்மையில என்னதான் இருக்கு? இதெல்லாம் பல வருஷமா யாருக்குமே புரியாத ஒரு புதிரா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு மர்மம்தான். சரி, இயற்கையோட மர்மத்திலிருந்து இப்போ மனுஷங்களே உருவாக்குன ஒரு மரண நகரத்துக்கு போலாம். செர்னோபில்.
1986ல நடந்த ஒரே ஒரு அணு உலை விபத்து மொத்த நகரத்தையுமே ஒரு சாவு பூமியா மாத்திருச்சு. இன்னைக்கு அந்த இடத்துக்குள்ள மனுஷங்க போகவே முடியாது. ஏன் தெரியுமா? இன்னும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அங்க எந்த உயிரினமும் வாழவே முடியாது.
இப்போ செர்னோபில் எப்படி இருக்கு தெரியுமா? காத்துல பயங்கரமான கதிர்வீச்சு. அங்க இருக்கிற விலங்குகள்லாம் உருமாறி போச்சுன்னு சொல்றாங்க. வீடுங்கெல்லாம் அப்படியே இருக்கு, ஆனா ஒரு மனுஷன் கூட இல்ல. இது மனுஷங்க வாழவே கூடாத ஒரு இடம்ங்கிறதுக்கு இதோட பெரிய சாட்சி தேவையில்ல.
மனுஷன் உருவாக்குன நரகத்தை பார்த்தாச்சு. இப்போ இயற்கையாவே ஒரு நரகமா இருக்கிற ஒரு தீவுக்கு போலாம். இந்த இடத்துல நாம தான் ராஜான்னு மனுஷனால சொல்லிக்க முடியாது. இந்த தீவுல நீங்க நிக்கிற ஒவ்வொரு சதுர மீட்டர்லயும் குறைஞ்சது ஒரு கொடிய விஷ பாம்பாவது இருக்குமா? சும்மா யோசிச்சு பாருங்க.
அந்த பாம்பு பேரு கோல்டன் லான்ஸ் ஹெட் வைப்பர். உலகத்திலேயே ரொம்ப விஷமான பாம்புகள்ல இதுவும் ஒண்ணு. ஒரே ஒரு கடி, அவ்வளவுதான், மரணம் நிச்சயம். இதனாலதான் பிரேசில் அரசாங்கமே யாரும் இந்த தீவுக்குள்ள போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு.
ஓகே, இதுவரைக்கும் பார்த்த இடங்கள்ல ஆபத்து என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா இப்போ நாம பார்க்க போற இடத்துல ஆபத்து என்னன்னே தெரியாது. அதுதான் இன்னும் பயங்கரம். வாங்க, டயட்லோவ் கணவாய்க்கு போகலாம்.
1959ல நல்ல அனுபவம் வாய்ந்த 9 மலையேறுபவர்கள் ஒரு பனிமலையில கேம்ப் போடுறாங்க. நடுராத்திரியில என்னமோ ஒண்ணு அவங்கள பயமுறுத்திருக்கு. அவங்க தங்களோட டென்ட்டையே உள்ளிருந்து கிழிச்சுக்கிட்டு வெளியே ஓடிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஒருத்தர் கூட உயிரோட திரும்பல.
இந்த மர்மமும் இன்னும் அதிகமாகறதுக்கு காரணம் அங்க கிடைச்ச சில ஆதாரங்கள் தான். அவங்க துணியில கதிர்வீச்சு இருந்திருக்கு, எலும்பெல்லாம் முறிஞ்சு போயிருக்கு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, சண்டை போட்டதுக்கான எந்த ஒரு தடையுமும் உடம்புல இல்ல. இது எப்படி சாத்தியம்? யாருக்குமே பதில் தெரியல.
அப்போ அவங்களுக்கு என்னதான் ஆச்சு? இது ஒரு விபத்தா, இல்ல ஏதாச்சும் மிருகம் தாக்குச்சா, இல்ல நாம நினைக்க முடியாத வேற ஏதாச்சும் சக்தியா? இந்த கேள்விக்கு இன்னைக்கும் பதில் இல்ல.
பனிக்கட்டி மர்மத்தை விட்டுட்டு இப்போ நம்மளோட கடைசி இடத்துக்கு போலாம். இது ஒரு கொதிக்கிற பூமி. இங்க உயிர் வாழ்றது சாத்தியமே இல்லைன்னு அடிச்சு சொல்லலாம். அதுதான் மரண பள்ளத்தாக்கு.
56.7 டிகிரி செல்சியஸ். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல 40 டிகிரி வந்தாலே தாங்க முடியல. இது நம்ம பூமியில ரெக்கார்ட் ஆன ஹையஸ்ட் டெம்பரேச்சர். இந்த வெயில்ல மனுஷன் உடம்பு என்ன ஆகும்?
ஏன் இங்க உயிர் வாழ முடியாதுன்னா, அந்த பயங்கரமான வெயில்ல நம்ம உடம்பால தன்னைத்தானே கூல் பண்ணிக்க முடியாது. குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது. சீக்கிரமே உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தி போயிடும். இதனால நம்ம உடம்புல இருக்கிற சிஸ்டம்ஸ் எல்லாம் ஒன்னொன்னா ஃபெயில் ஆயிடும். இங்க போன பல பேத்துக்கு அதுதான் உங்களோட கடைசி பயணமா இருந்திருக்கு.
சரி, இப்போ நாம 5 இடங்களை பத்தி பார்த்தோம். சிலது இயற்கையோட மர்மம், சிலது மனுஷனோட தப்பு, சிலது கொடிய விலங்குகள், சிலது என்னன்னே தெரியாத மர்மங்கள். இது எல்லாத்துல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன?
இது எல்லாமே நமக்கு ஒரே ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா சொல்லுது. இந்த உலகம் மனுஷங்களுக்காக மட்டும் உருவாக்கப்படல. நாம இதுல ஒரு சின்ன பகுதி, அவ்வளோதான். இந்த மாதிரி இன்னும் பல மர்மமான இடங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமா?
உலக
அப்போ மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்துல சந்திப்போம்.